வாழைப்பூ துவையல் செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூவை அந்த அதில் இருக்க நரம்பையும் அது தொப்புள் பகுதின்னு சொல்லுவாங்க, அது ரெண்டையும் நீக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு வாழைப்பூ, இது மீடியம் சைஸ் வாழைப்பூ, இதை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா மிளகா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகா அதிகமாக தான் வச்சுட்டேன் இன்றைக்கி. நீங்கள் இதுக்கு வந்து வாழைப்பூக்கு வந்து ரொம்ப காரமும் தேவைப்படாது, நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். நான் மிளகா சின்னதாக கொஞ்சம் நிறையா வச்சுட்டேன். ஆனால் இது காரமான மிளகாய் இருந்துச்சுன்னா நாலு மிளகாய் இல்லை அஞ்சு மிளகாய் வச்சுக்கோங்க போதும். அந்தளவு வச்சாலே போதும் இதுக்கு. இப்போ மிளகாய் நம்ம வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயிலேயே இப்போ நான் உளுத்தம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு உளுத்தம் பருப்பு வாசம் ரொம்ப பிடிக்காதுன்னா நீங்கள் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்காமையும் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் துவையல். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு நல்லா கோல்டன் கலராக வறுத்து இதையும் எடுத்து மாற வச்சிடலாம். இதுக்கு அடுத்தது நான் ஒரு பெரிய சைஸ் பூண்டு, ஒரு ஒன்றரை பூண்டு, முழு பூண்டு ஒன்று, பாதி பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டெல்லாம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். பாதி அளவு வதங்கின பிறகு பத்து சின்ன வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. பூண்டும் வெங்காயம் வதங்கின பிறகு அதையும் தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ அதில் சேர்த்துடலாம். வாழைப்பூ வதங்கினோடனே ரொம்ப கம்மியாகிடும். பார்க்க தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்பவே கொஞ்சமாகிடும். இப்போ நல்லா அந்த வாழைப்பூ வதக்கிக்கலாம். வாழைப்பூ நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடணும். பாருங்கள், கலர்லாம் மாறி அப்படியே இந்த வாழைப்பூ வந்து கரைஞ்சி வானல்லே ஒட்ட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் பாருங்கள் ஒட்ட ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கடைசியாக புளி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையும் ஆப்ஷனல் தான், சாப்பிட மாட்டாங்கன்றது இது மாதிரி சேர்க்கும் போது சாப்பிட்ருவாங்க, அதனால நான் இதில் சேர்த்துருக்கேன். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னு இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா க லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். முதல்ல நம்ம அந்த ஃபஸ்ட்டு வதக்கினதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூ சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். உப்பு சேர்த்து அரைச்சிட்டாக்கா நம்மளுடைய வாழைப்பூ துவையல் ரெடி. இது சாப்பிட்டுட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.